ତୁ ଇଏ କରୁନୁ।
ମାଲ ବାହାର କର, ମାଲ ବାହାର କରୁନୁ, ମାଲ ବାହାର କରୁନୁ।
ହୁଁ
ଏ ଭିଡ଼ିଓ ମଧ୍ୟ ଅଛି, ଏ ଭିଡ଼ିଓ ମଧ୍ୟ ଅଛି। ଆମେ ହେଁ ଧରିବ।
ହାତ ପକେଇ ମୁଁ ମନା କଲି କି ସେଠି ଯା। பாருங்க, எவ்வளோ பெரிய கிரானைட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான். இவ்வளோ ரொம்ப ரிஸ்க் எடுத்துகிட்டு வந்தால் எந்த ரோடு உடஞ்சிச்சின்னா அவ்வளோதான், நான் தான் கொடுக்கணும். இந்த சந்து உள்ளே போவோம் பாருங்க, இந்த சந்து உள்ளே போகிறேன் நான். அந்த சந்தில் வந்து ஆட்டோ போக முடியாது. போனால் அவ்வளோதான், அந்த கிரானைட் ஒடிஞ்சிச்சின்னா நான் தான் காசு தரணும். அதுதான் நான் வேணாம் சொல்லிட்டேன், அந்த உள்ளே போக முடியாது சொல்லிட்டு. இப்போ தான் தூக்கிட்டு போகிறாங்க ரெண்டு மூணு பேர். அவங்க கூட நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். மொத்தமாக நாலு பேர் சேர்ந்து தூக்கிட்டு போகணும். பாருங்க எவ்வளோ தூரம். இந்த வேலை ரொம்ப கஷ்டம்தான். அந்த சந்து பாருங்கள், அவ்வளோ தூரம் தான் எடுத்துகிட்டு வரணும் இந்த பில்டிங்க்கு. என்ன பேரை தூக்குறாங்க இது? மோஸ்ட்லி அஞ்சு பேர் தான் தூக்குவாங்க. ம் ஆ போலையா ରହିଯା, ରହିଯା, ଟିକେ ରହିଯା। ହଁ, ପଳେଇ ଆସ, ପଳେଇ ଆସ। କିଏ ଯିବ ଆଗକୁ? ରହିଯା, ରହିଯାଅ ଭାଇ, ରହିଯାଅ। ଭାଇ, எவ்வளோ வெயிட் பாருங்க, ஒரு ரெண்டே குவிண்டால் இருக்கும். ஒரு அஞ்சு ஆறு பேர் தூக்குறாங்க. எவ்வளோ தூரம் தெரியுமா? ரொம்ப தூரம். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நான் என் ஊரில் எப்படி என்ன நடக்குது எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், பாருங்க. நான் என்ன வேலை செய்கிறேன், என்ன பண்ணுறேன் எல்லாமே நான் வீடியோ போடுறேன்.